ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 22/3/2024 சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி துவாதசி. காலை 7:16 பின்பு திரையோதசி. நட்சத்திரம் ஆயில்யம். அதிகாலை 3:46 பின்பு மகம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மதியம் 2 மணியிலிருந்து 3 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராடம். பிரதோஷ நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 4, விதி எண் 6. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது சத்தமே இல்லாமல் சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான சூழல் இன்றைய நாளில் அரங்கேறும். பஞ்சமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட காலங்களாக புத்தர் பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேர் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சுய புக்தியோடு செயல்பட்டு பய உணர்வை விலக்கிக் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க பாண்டுரங்கர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வளம் ஜெயம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உடல் ரீதியான வகையில் நலமும் தொழில் ரீதியான வகையில் வளமும் கிடைக்கக்கூடிய குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு. பொதுவாகவே பிறந்த கிராமத்திற்கு, பூர்வீக கிராமத்திற்கு, சொந்த ஊருக்கு சென்று வரக்கூடிய சூழல் ஒரு சில பேருக்கு நல்லபடியாகவே அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தீர்த்த நதிக்கரையில் நீராடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க ரேணுகாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மனச்சோர்வு நீங்கக்கூடிய நல்ல நாள். அதாவது ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, அந்த புதன் பகவான் தாய் மாமனுக்கு காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மனச்சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உறவு வகையில் ஒற்றுமை அப்படிங்கிறது மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மீனாட்சி அம்மனுக்கு தேனாபிஷேகம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க தூண்டி கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்யாண யோகம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கல்யாண வயசு வந்து திருமணத்துக்கு வந்து வரன் கிடைக்காம பெண் கிடைக்காம கவலைப்பட்டவர்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு மிகுதிய இடத்துல வந்து பெண் கிடைக்கக்கூடிய, நீங்கள் விருப்பப்பட்ட பெண்ணை வந்து மணமகளாக அமையக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். ஒரு சில பேர் கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சம்மதம் சொல்லாமல் இருந்தால் கூட அந்த கல்யாண புண்ணிய சுபகாரியத்திற்கு சம்மதம் தெரிவிக்கக்கூடிய சந்தோஷ செய்தி உலா வரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கவனம் சிதறாத கடவுள் வழிபாட்டை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க அரகண்டநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் அமையக்கூடிய நாள். அதாவது பயணங்கள் மூலமாக பண வரவு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. தொழில் ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உள்ளூரில் தொழில் அல்லது வியாபாரம் செய்கிறவங்க வெளியூர் அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் யதார்த்தமான உதவியாக கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறிமுகமே இல்லாதவருக்கு அன்னதானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க தாளபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் காணக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் எதிர் நீச்சல் போட்டு ஏற்றங்களை காணக்கூடிய மாற்றமான நாளாக இன்றைய நாள் அமைது. பெண்களுக்கான தகுதிகளும் பெண்களுக்கான வருமானங்களும் பெண்களுக்கான வெகுமானங்களும் மிகுதியாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழை மரத்தடியில் தீபம் ஏற்றி வழிபாடு வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க செல்வாம்பிகை தேவியை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு மிதமான நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய இதமான பேச்சுக்கள் மூலமாக மிதமான நன்மைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகள் பெருகும். நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மன்னிக்கும் மனோபாவத்தை வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க மகா காளேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு கனவு நிறைவேறக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் உங்களுடைய இதயத்தில் பூட்டி வைத்த இனிய கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. கட்டிடத்துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். கட்டுமான பணியில் உள்ளவர்களுக்கு வருமானத்தோடு கூடிய வெகுமானங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபுரத்தில் இருந்தாலும் கோட்டையில் வாழ்ந்தாலும் கொள்கையை மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க சக்தி விநாயக தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு தெய்வ அருள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் எந்தெந்த தெய்வத்துக்கிட்ட என்னென்ன வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்களோ, எந்த மாதிரியான பிரார்த்தனைகள் வச்சுக்கிட்டீங்களோ அந்த வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் ஓரளவு நிறைவேறக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். சொந்த வீடு வாங்கக்கூடிய ஆசைகள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் போதனையை தவிர்த்து சாதனை செய்ய முயல்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க விட்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் மிகுதியாக கூடிய நாள். அதாவது அருமையான நன்மைகளை பெருமையாக சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. தன்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமை மிகுதியாக கூடிய, அதே மாதிரி கடந்த காலங்களில் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய, உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க யோக சனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு நலம் பெருகக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற கௌரவ சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க சந்திர மௌலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வளம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது வலிமையான கிரக அமைப்புகளால் பெருமையான நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய அருமையான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ஆறாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத எதிர்ப்புகள் தானாக விலகும். ஒரு சில எதிரிகள் தவிடுபடியாகக்கூடிய, ஒரு சில எதிரிகள் உதிரியாகக்கூடிய, ஒரு சில எதிர்ப்புகள் மூலமாக உங்களுக்கான மதிப்புகள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலம் கண் போன்றது என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க அபிராமேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.